நம்ம சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரை போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் இந்த சிவடியே சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்து வணக்கங்கள் நம்ம தொடர்ச்சியாக மாத பழங்கு பாட்டு வரோம் அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பா பார்க்கக்கூடிய மாதம் மே மாதம் சரிங்களா இந்த மே மாதம் சிறப்பு பழங்களும் நம்ம எல்லா ராசிக்கும் போகிறோம் சரிங்களா ஒவ்வொரு ராசியுமே ஒரு சிறப்பான பலன்தான் தான் இருக்குது ஏன்னா அது முக்கியமாக மே மாதம் பார்த்திங்கன்னா குரு பேர்ச்சி ஆரார் ஸோ அதனால் எல்லா விஷயத்துக்குமே தீர்வு இருக்கக்கூடிய மாதமாக இந்த மே மாதம் உற்சாகம் பெறக்கூடிய மாதமாகவும் உங்கள் உள்ளத்தில் மகிழ்ச்சி சிந்தனையில் ஒரு தெளிவு சரிங்களா எந்த பிரச்சனையும் சமாளிச்சிடலாங்கிற ஒரு நம்பிக்கை தன்னம்பிக்கை பெறக்கூடிய மாதமாக இந்த மே மாதம் வரைக்கும் அத்தகைய தன்னம்பிக்கை பெறக்கூடிய ராசியாக இப்பொழுது இந்த கடகராசிக்கு அமைப்பு நம்ம கடகராசியை பற்றி தான் பார்க்க போகிறோம் ஏன்னா அந்த கடகராசிக்கு தான் அஷ்டமச்சனியாக அப்படின்னு சொல்லி நிறையா பேர் உங்களை போட்டு அஷ்டமச்சனியாக இருக்குது அப்படி இருக்குது இப்படி இருக்குது அப்படி இப்படி சொல்லி படுத்திருப்பாங்க ஏன்னா சனி பொறுத்த வரைக்கும் நேர்மையானவர் சரிங்களா நம்ம என்ன போன பரலை பண்ணியிருக்கோமோ உடைய பலனை நம்ம கொடுப்பார் கர்ம வினைக்காரன் சொல்லுவோம் நம்ம என்ன வினை பண்ணுறோமோ என்ன கர்மத்தை பண்ணுறோமோ சரிங்களா கர்மம்னா ரெண்டு அட்ர்த்த இருக்குது தொழில் நம்ம செய்யக்கூடிய செயல் சரிங்களா அப்போ நம்ம செய்யக்கூடிய செயலுக்கு ஏற்ற பலனை அது வந்து சனி பகவான் முடி பண்ணுவார் அது நன்மையாக இருந்தால் நன்மையாக நடக்கும் தீமையாக இருந்தால் தீமை இது தான் இது தான் நான் ஒழிஞ்சு மற்றபடி அஷ்டமசனியாக வந்துருச்சு அர்த்தாசனம் வந்துருச்சு ஏழு ஆரம்பிச்சிருச்சு நமக்கு எதுவும் பண்ணிடுமா பண்ண நடக்காது எதுவாயினும் உங்களுக்கு நீங்கள் செய்த கர்மத்துக்கு உண்டான பலன் கண்டிப்பாக சனி கொடுத்தே தருவார் இப்போ அஷ்டம சனின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி ஆட்சி பெற்றிருக்கிறார் அப்போ ஆட்சி பெற்ற கிரகம் உங்களுக்கு யோகத்தை தான் செய்யும் கண்டிப்பாக நீங்கள் பயப்பட வேண்டாம் சரிங்களா அந்த நிலையில் இந்த மே மாத கிரக கிரகத்துடைய நிலைகளை பார்ப்போம் உங்கள் ராசிக்கு பார்த்திங்கன்னா ராசிக்கு மூன்றாம் இடம் சொல்ல கண்ணியில் கேது இருக்கிறார் ராசிக்கு பிறக்கக்கூடிய இந்த மாதம் பிறக்கும்போது புத்தகங்காளம் பிறக்குது அதுவும் உங்கள் சந்திரன் ராசி அதிக சொல்லக்கூடிய சந்திரன் ஏழாம் பாவத்தில் திருவண்ணட்சம் இருக்கார் அருமையான நட்சத்திரம் திருவண்ண நட்சத்திரம் சரிங்களா அப்போ அதில் இருக்கும்போது உங்களுக்கு பிறக்கும்பொழுதே உடலை சார்ந்த பிரச்சனைகள் யாருக்கும் இருந்துச்சுன்னா மே மாதம் பிறக்கையிலே உங்களுக்கு அது சரியாக கூடிய அறிகுறிகள் மெடிசன்லேருந்து விடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உடல் ரீதியான பிரச்சனை தான் தீரக்கூடிய வாய்ப்பு உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் பிறக்கையிலே உங்களுக்கு கொடுக்குது அதே போல் எட்டாம் பாவத்தில் சனி ஆட்சி பெற்றிருக்கிறார் ஒன்பதாம் பார்த்து ராகு ப்ளஸ் செவ்வாய் ப்ளஸ் புதன் இருக்காங்க பத்தில் சூரியன் உச்சம் பெற்று சுக்கர பகவாக இருக்கிறார் பதினொன்றில் குரு வர்றார் அப்போது ஏன் இந்த மாத பறக்கிறேன் உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீனா குரு வந்து உங்களுக்கு பதினோராம் பாவம் லாபஸ்தானத்தில் வர்றார் அப்போது எதோ பிரச்சனைனாலும் வெற்றி தரக்கூடிய இடத்துக்கு வர்றார் அவர் என்ன பண்ணுவார் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய உங்களுடைய மூன்றாம் பாக உங்களுடைய மூன்றாம் பாகத்தையும் சரிங்களா சரிங்களா அதே போல் ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஆறாவது பாகம் உத்தியோக சாணத்தையும் பார்க்குறார் சரிங்களா அதே பதினொன்றாயிரத்த உங்களுக்கு ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பார் சரிங்களா அப்போ கண்டிப்பாக வந்து குரு மூணு ஏழு பதினொன்று தொடர்பு வந்துடும் அப்போது உங்களுக்கு முயற்சி ஸ்தானம் உங்களுக்கு கடத்தல ஸ்தானம் உங்களை வெற்றி பாகும் அப்போது நாள் முயற்சி பண்ணி நடக்கலை ஒரு முயற்சி வெளிநாடு போகலாம்னு பார்த்து போக முடியலை இல்லை ஒரு சொந்த வீடு வாங்க நினச்சேன் இல்லை ஒரு சொத்து பிரச்சனை இருக்குது பிரச்சனை இருக்குது அது மாட்டேது கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்குது தீரமாட்டேதுன்னா அதுக்கு உண்டான வழிமுறைகள் தீர்வதற்கான வழிமுறைகள் பிறக்கும் போல் யாருக்கெல்லாம் திருமணம் ஆகி டைவர்ஸ் ஆகிடுச்சோ அவங்களாம் மறுமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறும் இல்லையா திருமணம் அமையக்கூடிய வாய்ப்புகள் அமைதி அதிகம் உண்டுங்க அதுபோல் திருமணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை ஏன்னா அஷ்டமஜனி காலத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் சாதா பார்ப்பீங்க பொறுத்தவளாம் இருக்கும் அது அஷ்டமஜினியாக இருக்குது பண்ண வேண்டாம் சொல்லியிருப்பாங்க ஆனால் இப்போ குரு பயிற்சி ஆனப்போ நீங்கள் பண்ணலாம் அஷ்டமசனியாக இருந்தாலும் பண்ணலாம் நீங்கள் பல்யாணம் திருமணம் பண்ணலாம் ஏன்னால் குரு வந்துட்டாவே என்ன எல்லா பரிசீர்வாய் எவ்வளோ பெரிய தோஷமாக இருந்தாலும் சரி குருனா யார் குரு இல்லையே திருவருள் இல்லை அப்போ குருவூரில் இருந்தால் எல்லாமே வந்து நடக்கும் அப்போ இந்த பிரச்சனை திரிக்கக்கூடிய கிரகம் இருக்கையிலே பார்த்திங்கன்னா குரு பகவான் தான் எந்த தோஷமாக இருந்தாலும் நிவர்த்தி செய்யக்கூடியது குரு பகவான் தான் குருனா யார் பற்றி நமக்கு நமக்கு வழிகாட்டக்கூடியவங்க ஒவ்வொரு ஒரு தடவை நமக்கு உருவாக எடுத்துருப்போம் இப்போ ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துக்கு யார் இருக்காங்களோ அவங்க அவங்க மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகள் உங்கள் திருமண விஷயங்கள் எந்த பிரச்சனைகளும் தீர்வு அடைய போகுது இந்த மே மாதத்துலேருந்து உங்களுக்கு அனைத்து விஷயமே தலா இருக்க போகுது சரிங்களா போல் இந்த மாதம் எடுத்திங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்தில் சூரிய உச்சம் மட்டும் சுக்கரன் இருக்கார் அப்போ தந்தை வழி மூலமாக அரசு மூலமாக பெண்கள் மூலமாக உங்களுக்கு தன லாபத்தை கொடுக்க போது சரிங்களா அதே போல் கடராசிக்கு எல்லாம் சனி எட்டில் இருக்கார் அப்போ பெண்கள் மூலமாக ஒரு திடீர் அஷ்டம் திடீர் லாபம் உண்டு சரிங்களா பெண்கள் மூலமாக உங்களுக்கு சொத்து ஆதாயம் உண்டு பெண்கள் மூலமாக உங்களுக்கு பல பிரச்சனைகள் தீரக்கூடிய மாதமாக இந்த மாதங்கள் அமையும் திரும்பம் சார்ந்த விஷயத்தில் இந்த தலை தாமதங்கள் நீங்கும் குடுப்பயிற்சியானால் உங்களுக்கு அந்த தோஷங்கள் விலகும் அதேபோல் உடல்நிலை சார்ந்த பிரச்சனை யாராலும் விதி ஜாதகத்தில் நல்லாலேயோ அவங்கள உடல்நிலை பிரச்சனை கொடுத்துருக்கோம் அது கண்டிப்பாக இப்போ தீரக்கூடிய மாதமாக இருக்கும் இது சரிங்களா அதனால் இந்த கடகராசி அன்புகளுக்கு இந்த மாதம் அனைத்து விஷயங்களையும் வெற்றி கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கப்போது சரியா நிறைய அன்புகள் போகும்போது நமக்கு ஆதரவு வர்றீங்க அந்த அனைத்து கடராசி என்பது நன்றியை சொல்லிக்கிறேன் ஏன்னா நிறைய பேர் இப்போ ஜாதகம் அனுப்பிச்சிருக்கீங்க சரிங்களா அதே போல் நம்ம அந்த கடராசி என்பவர்களுக்கு இன்னைக்கு வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியான காலங்கள் அது மே மாதம் உற்சாகத்தோடு புதுப்பொழிவு செயல்படுவீங்க உடல் சார்ந்த மனது ச மனசு சார்ந்த பிரச்சனை மன அழுத்தம் ப்ரெஷர் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்கும் அவங்களாம் ஒரு மன தெளிவை பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் அதேபோல் நினைத்தபடி நினைத்த காரியங்கள் நடக்கும் வெளிநாடு வெளியூர் வெளி மாநிலத்தை உதயம் பார்க்கலாமா சொன்னோம் கண்டிப்பாக போகக்கூடிய சூழ்நிலை பெற்று தரும் நாள் தடை தாமதமாக இருந்துச்சு என்ன தெரில அப்புடின்னா கண்டிப்பாக உங்களுக்கு குரு பயிற்சி வந்து ஆயிடுச்சு வெற்றி பாகம் பதினொன்றாம் பாகம் எந்த பாகம் பதினொன்று செயல்படுதோ கண்டிப்பாக அனைத்து தோஷம் நீக்கி அனைத்தையும் வெற்றியை கொடுக்கும் தொழிலாக இருக்கலாம் உத்தியோகமாக இருக்கலாம் நினைத்தபடி எல்லா எல்லாக்காரையும் நடக்கூடிய காலகட்டமாக அந்த மே மாதம் அமையும் அதனால் குரு வந்தால் தான் எதுக்குமே ப்ரொமோஷனுக்கும் குரு வரணும் பணம் வந்து கை காசு கடைக்கு தான் குரு வரணும் நல்லது இருக்கா குரு வரணும் அப்போ குரு நல்ல இடத்துக்கு வந்திருக்கார் அப்போ கண்டிப்பாக அவங்களுக்கு எல்லாமே நல்லது செய்வார் திடீர் அஷ்டம் திடீர் இல்லாமல் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டுங்க சரிங்களா ஏன்னா ஹெட்டில் சனி இருக்கார் பொதுவாகவே ஒரு ஜாதத்தில் சனி எங்கே இருக்காரோ அங்கே தான் வந்து எதுவுமே மறைச்சி வைப்பாங்க அப்போ இந்த ஏழாம் பாவ எட்டம் இருக்குது சனி பவன் இருக்குன்னா கண்டிப்பாக ஏதாவது வகையில் உங்களுக்கு திரியிலாகவும் திரியாஷ்டம் கண்டிப்பாக உண்டு அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க சரிங்களா அதே போல் வெளியூர் வெளிநாட்டில் இருந்து பிள்ளையக்கூடிய அமைப்பு இருக்கும் இருக்கிற வேலையை விட்டுற வேண்டாம் போல் புதிதாக தொழில் தொடங்க வேண்டாம் ஆனால் கடகராசி அன்புகளுக்கு இந்த ஒரு மே மாதம் வந்து ஒரு புது உற்சாகத்தோடும் தன்னம்படும் உத்தியோகத்தோடும் சேரக்கூடிய மாதம் சரிங்களா தொழில் துறையில் வளர்ச்சி தரக்கூடிய மாதமாக இருக்கும் உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் இங்கே எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடக்குங்க சரிங்களா அதே போல் திருமணம் சார்ந்த விஷயத்தில் நடத்தாமல் உங்களுக்கு குருமார்கள் ஆசியோடு உங்களுக்கு அந்த தோஷங்கள் நீங்கி கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறும் குழந்தைப்பேரில் உங்களுக்கு கண்டிப்பாக பேர் கிடக்கும் அதுக்குண்டான வைத்தியமும் அதுக்குண்டான முறையோ ஏதோ ஒரு ஒரு குரு குருவால் உங்களுக்கு நடக்கப் போதுங்க அதனால் இந்த ஒரு விஷயத்தை பயன்படுத்தியங்க சரிங்களா அதே போல் நம்ம இருக்கக்கூடிய வீடியோ பிடிகளெல்லாம் நம்ம ஒரு ஒரு ஸ்தலத்தில் தான் போடுவோம் சரிங்களா எல்லாமே ஆன்மீகம் சார்ந்த இடத்துல தான் நம்மளுடைய வீடியோவும் நம்ம போட்டுட்ருக்கோம் ஒரு கோயிலாக சரிங்களா இது இருக்கக்கூடிய நமது நாயன்மார் கோயிலில் ஒரு ஒருவரான குரும்பா நாயன்மாரை சொல்லக்கூடிய நம்ம ஸ்தலத்தில் தான் போடுறோம் பழமையான ஒரு ஆலயம் இங்கே சரிங்களா அதனால் இந்த வரக்கூடிய மே மாதம் உங்களுக்கு அருமையான ஒரு மாதமாக கண்டிப்பாக அமையும்